ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி ஏழாவது நாமாவளியாக ஓம் புண்ணியாகராய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி புண்ணியங்களுக்கு இருப்பிடமாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது முருகப்பெருமான் புண்ணிய கூட்டமாக இருக்காராம். அதாவது புண்ணியங்கள் எல்லாம் சேர்ந்த இருப்பிடம் யார் அப்படின்னா அதுதான் முருகப்பெருமான் அப்படின்னு இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஏன்னா இந்த பூமியில் புண்ணியம் செய்யும் பொழுது இறைவனுடைய அருள் தானாக வெளிப்படும். ஏன்னா அந்த புண்ணியம் தர்மத்தை செய்வதற்காகத்தான் இந்த பிறப்பையே இறைவன் கொடுத்துருக்கார். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதாகா. அந்த தர்மத்தை காப்பாற்றும் பொழுது அந்த தர்மமானது நம்மளை காப்பாற்றே தீரும் அப்படின்னு தான் அதனுடைய சாஸ்திரம். அப்படி இறைவன் புண்ணியங்கள் எல்லாத்துக்கும் இருப்பிடமாக இருக்கார். அபிராம் பற்றி வர்ணிக்கும் பொழுது புண்ணியம் செய் தனமே மனமே புது பூங்குவலை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவனுடைய அந்த அருள் சக்தியால் புண்ணியத்துக்கான எண்ணங்கள் தோன்றும். அப்போ அந்த புண்ணியத்தை செய்ய செய்ய நம்மளுடைய வினைகளெல்லாம் மாறி மேலான சந்தோஷங்கள் எல்லாமே கிடைக்கும். அந்த இறைவனிடத்தில் நம்மளை அழைச்சின்னு போகக்கூடியதும் இந்த புண்ணியங்கள் தான். அப்படி விசேஷமான புண்ணியத்தினுடைய இருப்பிடமாகவே முருகன் இருக்கார் அப்படின்றத தான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் புண்ணியாகராய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.